அனைவருக்கும் வணக்கம். சிம்மராசிக்காரர்கள் ஏன் எதற்கு என்று தெரியாமல் கஷ்டத்தின் பிடியில் சிக்கி தவிக்கும் சிம்மராசிக்காரர்களுக்கு மார்ச் 29ஆம் தேதி அன்று உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் இதை செய்யுங்கள். நிச்சயமாக திடீர் அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளும் உங்களுடைய வாழ்வில் ஏன் எதற்கு என்று தெரியாமல் பல்வேறு வகையான சிக்கல்களையும் சிரமங்களையும் சந்தித்து கொண்டிருக்கக்கூடிய சிம்மராசிக்காரர்களுக்கு அவற்றிற்கான நல்ல தீர்வு உறுதியாகவே கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான இனிமையான தருணமாக மாறுவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் சிம்மராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக உண்டு. ஏனென்றால் சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வேளையில் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது மிக அதிரடியான மாற்றங்கள் ஏற்படுகின்றன. ஏனென்றால் பல முக்கியமான விசேஷ தருணங்களாக இந்த வேலை அமைய போகிறது. சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 7ஆம் இடத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய சனி திருக்கணிதத்தின்படி மிக வலுவாக அஷ்டமத்திற்குள் நுழைகிறார். இதே வேளையில் சூரிய கிரகணமும் இந்த வேளையில் நடைபெறுகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் சூரியன் சந்திரன் ஒரே நேர்கோட்டில் வருவது மட்டுமல்லாது ஒரே ராசியில் இணைந்து அமாவாசை நிகழ்வையும் ஏற்படுத்துகின்றன. அது மட்டுமல்லாது அற்புதமான கிரக அமைப்பாக 6 கிரக நிலைகள் ஒன்றாக இணைந்து அஷ்டமஸ்தானத்தை வலுவான அமைப்பிலும் வலுவிழந்த அமைப்பிலும் வலுப்படுத்துகின்றன. அதற்கு பிறகு அற்புதமான மாற்றங்களை சந்திக்கக்கூடிய இந்த வேலை என்பது அதிரடியான மாற்றத்தை உறுதியாகவே சிம்மராசிக்காரர்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. அதிலும் குறிப்பாக இந்த தருணத்தில் குருவின் அமைப்பை பார்க்கும்போது வலுவாக கர்மஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 10ஆம் இடத்தில் வீற்றிருக்கிறாருங்க. தொழில் ஸ்தானத்தை வலுப்படுத்த கொண்டிருக்கக்கூடிய அமைப்பில் குரு வலுவாக வீற்றிருக்கும் போது திருக்கணிதத்தின்படி ஆட்சி பலத்தை இழந்து அஷ்டமஸ்தானத்திற்குள் சனி நுழைகிறார். முழுமையாக நுழைந்து விட்டாரா என்றால் நிச்சயமாக இல்லை. வாக்கிய பஞ்சாகமத்தின்படி 2026 தான் நுழைகிறார். எனவே அஷ்டம சனியின் ஆதிக்கம் துவங்கினாலும் சற்று சிரமங்கள் கட்டுக்குள் இருப்பதற்கான சூழல் உண்டு. ஆனால் அதே வேளையில் அஷ்டமஸ்தானத்தில் ராகு வலுவாக வீற்றிருக்கிறார். உச்சம் பெற்ற நிலையில் சுக்கிரன் வக்ரகதியில் திரும்பி நகர்ந்திருக்கிறாருங்க. வக்ரகதியில் நீச்சம் பெற்ற நிலையில் பின்னோக்கி நகர்ந்திருக்கிறார். வித்யாகாரகரான புதன் அஷ்டமஸ்தானத்தில், ராசியின் அதிபதியான சூரியன் அஷ்டமத்தில் வலுவாக வீற்றிருக்கிறார். அவரது நட்பு கிரகமான சந்திரன் இந்த வேளையில் அஷ்டமஸ்தானத்தில் இணைந்து அதற்கு பிறகு வளர்பிறை சந்திரனாக மாறுகிறார். எனவே மார்ச் 29ஆம் தேதிக்கு பிறகு சந்திரனின் அமைப்பு பல அற்புதமான மாற்றங்களை உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. அதோடு மட்டுமல்லாது நினைப்பதை காட்டிலும் மிக வலுவாக லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 11ஆம் இடத்தில் அதீத நன்மைகளை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் செவ்வாய் வலம் வருகிறார். தனஸ்தானம் குடும்பஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ரெண்டில் நிலை கொண்டிருக்கிறாருங்க மோட்சக்காரகரான கேது. இப்படி நவ கிரக நிலைகளின் அமைப்பும் இந்த வேளையில் இருக்க பல அதிரடியான மாற்றங்கள் நிகழக்கூடிய இந்த தருணம் என்பது உறுதியாகவே சிம்ம ராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் தங்களுடைய வாழ்வில் முன்னேற்றத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய வகையில் பல வாய்ப்புகளை எளிதில் உருவாக்கி கொடுக்கிறது. எனவே சிம்மராசிக்காரர்கள் இந்த வேலையை சரியாக பயன்படுத்திக் கொண்டால் மிக பெரிய அளவிலான காரிய தடைகள், சிக்கல்கள், சிரமங்கள் போன்றவற்றை உறுதியாக தவிர்க்க முடியும். அது மட்டுமல்லாது ஏன் எதற்கு என்று தெரியாமல் சிம்மராசிக்காரர்கள் பல்வேறு வகையான சிக்கல்கள், சங்கடங்களை சந்தித்து வரக்கூடிய சிம்மராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியான சூரியனும் சந்திரனும் இணைந்து அஷ்டமஸ்தானத்தில் அமாவாசை நிகழ்வை ஏற்படுத்துவது மற்ற தருணங்களை காட்டிலும் சற்று விசேஷம் நிறைந்த ஒன்றாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் இதற்கு பிறகு பாக்கியஸ்தானத்தில் ராசியின் அதிபதியும் அவரது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய பிதுர்காரகன் என்று அழைக்கக்கூடிய சந்திரனும் நுழைய போகின்றனர். எனவே இந்த தருணம் என்பது அதிரடியான மாற்றத்திற்கு நிச்சயமாக வழிவகை செய்கிறது. இந்த தருணத்துல கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருப்பதோடு மட்டுமல்லாது ஏன் எதற்கு என்று தெரியாமல் பல்வேறு வகையான சிரமங்களை சிக்கி தவிக்கும் சிம்மராசிக்காரர்களுக்கு அதற்கு மிக முக்கியமான காரணமாக பித்ரு தோஷம் என்று சொல்லக்கூடிய பித்ரு கர்மாவாலும் சில பாதிப்புகளை அதிகமாக சந்திப்பதற்கான சூழல் உண்டு. எனவே பித்ரு தோஷத்தை நீக்க வேண்டும் என்றால் உறுதியாகவே இந்த வேளையில் முன்னோர் வழிபாடு, தென்புலத்தார் வழிபாடு என்று சொல்லக்கூடிய அமாவாசை வழிபாட்டை மேற்கொள்வதன் மூலம் சரியான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களை தேடி நிச்சயமாக வரும். என்ன செய்ய வேண்டும் என்று பார்க்கும்போது அன்றைய தினத்தில் முன்னோர்களுக்கு நிச்சயமாக படையலிட வேண்டும். அதற்கு முன்னதாக அதிகாலையிலே எழுந்து நீராடி எள்ளும் நீரும் இறைத்து சரியான முறையில் தர்ப்பணம் கொடுத்துவிட்டு இறை வழிபாட்டையும் குலதெய்வ வழிபாட்டையும் மேற்கொள்ளலாம். அன்றைய தினத்தில் தவறாமல் உணவு அருந்துவதற்கு முன் காகத்திற்கு உணவளிக்க வேண்டும். 5 விதமான பொருட்களை மற்றவர்களுக்கு தானம் தர்மம் கொடுக்கலாம். அன்றைய தினத்தில் அன்னதானம் கொடுப்பதால் மகத்தான மாற்றங்களும் பெரிய அளவிலான புண்ணியங்களும் தங்களுடைய வாழ்வில் நிறைவாகவே சிம்மராசிக்காரர்களை தேடி நிச்சயமாக வரும் என்பதை திட்டவட்டமாக கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. அதோடு மட்டுமல்லாது மிகப்பெரிய அளவிலான காரிய தடைகள், சிரமங்கள் போன்றவற்றை முற்றிலுமாக தகர்த்தெறிவதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. அன்றைய தினத்தில் காலை 5 மணிக்கு முன்னதாக எழுந்துவிட வேண்டும். நீராடி எள்ளும் நீரும் இறைத்து தர்ப்பணம் கொடுப்பதால் மகத்தான புண்ணியம் தங்களுடைய வாழ்வில் நிறைவாக உங்களை தேடி வரும். அது மட்டுமல்லாது 5 பொருட்களை தானம் தர்மம் கொடுப்பதால் தங்களுடைய வாழ்வில் ஐயம் நீங்கி ஐதீகம் சொல்லக்கூடிய விஷயம் சகல சௌகரியங்களும் தங்களுக்கு கிடைப்பதற்கான யோகத்தை உருவாக்கி கொடுக்கும். அரிசி, பருப்பு, வெல்லம், நெய், முந்திரி, திராட்சை, ஏலக்காய் போன்ற பொருட்களை அன்றைய தினத்தில் அன்னதானமாக கொடுப்பது மிக பெரிய அளவில் மகத்தான புண்ணியத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அது மட்டுமல்லாது அமாவாசை தினத்தன்று நிச்சயமாக எவையெல்லாம் செய்யக்கூடாது என்றால் நகம் வெட்டக்கூடாது, முடி வெட்டக்கூடாது, தலைமுடியை விரித்து வைத்திருக்க கூடாது, குளிக்காமல் அன்றைய தினத்தில் எந்த பணியையும் மேற்கொள்ளக்கூடாது, சமையல் செய்வது போன்றவற்றை குளிக்காமல் நிச்சயமாக செய்யக்கூடாது. அன்றைய தினத்தில் வீட்டின் வாசலில் கோலம் போடக்கூடாது. ஏனென்றால் முன்னோர் வழிபாட்டிற்கு மிக முக்கியமான ஒன்றாக இந்த கோலம் பார்க்கப்படுகிறது. புதிய காரியங்கள் துவங்குவதை தவிர்ப்பது நல்லது. தசாபுத்திகளின் அடிப்படையில் சில பணிகளை நீங்கள் மேற்கொள்ளலாம். அன்றைய தினத்தில் தவறாமல் எண்ணெய் தேய்த்து நிச்சயமாக குளிக்க கூடாது என்பதையும் திட்டவட்டமாக எடுத்து காட்டுகிறது. இது போன்ற நிகழ்வுகளை செய்யாமல் இருந்தாலே மார்ச் 29ஆம் தேதி மிக சிறப்பான மாற்றத்தை உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் சிம்மராசிக்காரர்கள் சந்திக்க முடியும். தவறாமல் தென்புலத்தார் வழிபாடு என்று சொல்லக்கூடிய முன்னோர் வழிபாட்டை சரியான முறையில் மேற்கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது அன்றைய தினத்தில் சூரிய கிரகணமும் வருகிறது. எனவே உறுதியாக சூரிய கிரகணம் நடைபெறும் போது வெறும் கண்களால் சூரியனை பார்ப்பதை நிச்சயமாக தவிர்த்து விட வேண்டும். சூரிய கிரகணம் நடைபெறக்கூடிய வேளையில் நிச்சயமாக இறை வழிபாட்டை மேற்கொள்ளலாம். முன்னோர் வழிபாட்டையும் இஷ்ட தெய்வ வழிபாட்டையும் மேற்கொள்ளலாம். உணவில் துளசியை நிச்சயமாக சேர்த்து கொள்ள வேண்டும். கிரகணம் முடியும் வரை சற்று நேர்மறையான சிந்தனையுடன் அனைத்து வகையான பணிகளையும் மேற்கொள்ள வேண்டும். சூரிய கிரகணத்தின் போது செய்யக்கூடாதவையாக நிச்சயமாக பார்க்கப்படுவது உணவு அருந்தக்கூடாது. அன்றைய தினத்தில் சூரிய கிரகணம் நடைபெறும் போது தண்ணீர் குடிக்கக்கூடாது. நகம் வெட்டுதல், கிள்ளுதல் போன்ற பணிகளையும் கடித்தல் போன்றவற்றையும் செய்யக்கூடாது. கடினமான பணிகளை நிச்சயம் தவிர்க்க வேண்டும். கர்ப்பிணி பெண்கள், குழந்தைகள் வெளியில் செல்வதை நிச்சயமாக தவிர்க்க வேண்டும். அப்படி தவிர்ப்பதால் நல்ல மாற்றம் உறுதியாக சிம்மராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். எனவே இந்த மார்ச் 29ஆம் தேதியை சரியாக பயன்படுத்தி கொண்டால் ஏன் எதற்கு என்று தெரியாத பல காரியங்களுக்கு விடை கிடைப்பதோடு நிச்சயமாக திடீர் அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளும் சிம்மராசிக்காரர்களை தேடி உறுதியாக வரும்.